வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு லேட்டஸ்டான அதிமுக திமுக விஷயங்கள், அரசியல் விஷயங்களை இன்னைக்கு நம்ம பார்க்கணும்.
ம்
அதான் அதிமுக நடந்துகிட்டு இருக்கு, திமுக நடக்குது.
ம்
முதல்ல வந்து அதிமுக எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி பொதுச்செயலாளர் edappadi பிறந்தநாளை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தினாரு.
ம்
கிட்டத்தட்ட முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே நேராக போய் அவர்கிட்ட வாழ்த்து சொன்னாங்க.
ம்
பக்கத்து மாவட்டத்துக்காரராக இருந்து, அதாவது இப்போ வந்து அவர் அவருக்கு கவுண்டர் பார்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு அந்த கட்சியில தான் இருக்காரு, ஆனால் அந்த அவரை வச்சு தான் அதிமுகவை உடைக்க போறாங்க அப்படின்னு அதாவது பிஜேபி உடைக்க போகுது அப்படின்னு பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற வேலுமணி அவர் பிறந்தநாள் அன்னைக்கு போல,
ம் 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 பிஜேபி வாழ்த்து சொல்ல போகல.
வாழ்த்து போல, இல்லை போகலை, போகவும் இல்லை, அவர் ஊர்லேயும் இல்லை.
ஏன் போன்ல சொல்லியிருப்பாரு. ஓ சரி சரி.
அதாவது edappadi பழனிசாமியோட பிறந்த நாள் மே 12 அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
ம் தெரியும். ஆமா.
ஏன்னா கிட்டத்தட்ட edappadiயும் அவரும் ரொம்ப நெருங்கியவர்.
ம் ம் ம்
தங்கமணி, வேலுமணி, edappadiங்கிறது ஒரு மூவர் கூட்டணி தான் அவங்க 3 பேர்.
ஆமா.
அதில் நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஃபாரின் போயிட்டாரு வேலுமணி.
ம் ம் அதான் பிறந்த நாளை தவிர்க்கணும் தான் போறாரு.
அதாவது edappadi தவிர்க்கணும்னு நினைச்சு போயிட்டாரு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க.
ம் ம்
காரணம் என்னன்னா, இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடியிலேருந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
என்னன்னா, பிஜேபி கூட்டணி விஷயத்துல நம்ம சொன்னதெல்லாம் கேட்காம edappadi முடிவு எடுத்துட்டாருங்கிற மாதிரி ஒரு தரப்பு வந்து ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க.
ம் ம் ஓ ம்
அது வந்து ரிசல்ட்டுக்கு அப்புறம் அது பெரிய பூகமாக வெடிக்க போகுது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
வெடிக்க போகுது. ம் ம்
அப்படி அந்த ரொம்ப வருத்தத்தில் இருக்கிற ஒரு முக்கிய பிரமுகர்ல வேலுமணி முக்கியமானவர்.
ம்
ஸோ அவர் நேராக போக வேணாம் அப்படின்னு நினச்சி தவிர்த்துட்டாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு போய் தான் ஆகணும்.
ம் அதான் இருந்தா போய் தான் ஆகணும். ஏன்னா போன்ல சொன்னா அது சரியா இருக்காது, அது ஏன் நேரில் போவானேன்ட்டு கிளம்பிட்டாரு,
ஆமாம், சரியா இருக்காது, அவ்வளோதான். கிளம்பிட்டார் ஃபேமிலியோட போயிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி தான் வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறாரு.
17ஆம் தேதி காலையில் தான் வந்திருக்கிறாரு அவர். இதுதான் திமுக மேட்ரு ஏதாவது முக்கியமானது இருக்கா?
இல்ல, திமுகவில் சிஎம் வந்து நேற்று முக்கியமான தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு ஆலோசனை பண்ணாரு.
பண்ணாரு.
எல்லாரும் பஞ்சாயத்து தேர்தல், சிஎம் நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞருடைய பிறந்த நாள் பத்தி ஆலோசிக்கிறாருன்னாங்க.
கூட்டுறவு election வரப்போகுதுன்னு சொன்னாங்க, அது கிடையாதா?
இல்ல, கூட்டுறவு பஞ்சாயத்து எல்லாம் பேசுனாங்கன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனா அதை விட முக்கியமான ஒரு தகவல் இருக்கு.
ஓ,
என்னன்னா, வர 2026 சட்டசபை தேர்தலில் என்ன வியூகம் வகுக்கலாம்.
கடுமையான போட்டியா இருக்கும், அதுல மாற்றமே இல்லை.
ஆமா, அது கடுமையான போட்டியா இருக்கும். இந்த vijay வேற கட்சி ஆரம்பிக்க போறான்ட்டு அண்ணாமலை இல்ல, அண்ணாமலை வந்து 2026 பேசு பொருளா இருக்க மாட்டார்.
vijay வராரு, அண்ணாமலை, யங்ஸ்டர்ஸ்
அது என்னுடைய கணிப்பு.
இருக்க மாட்டாரு.
ஏன்னா அவரு இந்த தேர்தலே அவர் ஒண்ணும் இல்லாம போறாரு.
பிஜேபி வந்துட்டா
யார் வந்தாலும் சரிதான், யார் வந்தாலும் சரி.
இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்ல, பிஜேபி இதுக்கு மேல ஒரு அழுத்தம் கொடுத்து tamilnaduல அவங்க கட்சி வளர்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாம் பண்ணிட்டாங்க.
பெரிய குடைச்சல் கொடுக்க மாட்டாரா?
இல்ல இல்ல, எது இருந்தாலும் அது நெகட்டிவான ஒரு நிலையை தான் ஏற்படுத்தும்.
திமுக குடைச்சலா இருக்க மாட்டாரா?
அதனால 2026 சட்டசபை தேர்தலில் இவங்க அதாவது பிஜேபி Tamilnadu ல பேசு பொருள் அல்ல, அதுதான் அந்த
இல்ல இல்ல, அவங்க தலைமையில கூட்டணி இருக்குல்ல,
கூட்டணி அவங்க தலைமையில எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க மீண்டும் அதிமுகவுல தான் போய் சேர்றதுக்கு போறாங்க.
இப்பயும் இருக்கே.
2026 அதை தான் சொல்ல போகுது.
அதிமுக போக போகுதுன்னு சொல்லுங்க, பிஜேபி போகாது. காரணம் என்னன்னா, ஆமா
இரண்டுல ஏதோ நடக்க போகுது. ஆனா அதுல வந்து இப்ப திமுகவுக்கு பெரிய நெருக்கடி கொடுக்க போறது விஜயுடைய கட்சியா தான் இருக்கும். ஏன்னா ஆமா, விஜய் கட்சியில இப்ப திமுக கூட்டணியில இருக்கிற சில கட்சிகள் அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படியா?
ஏன்னா இப்பவுமே அவங்க துண்டு போட்டாங்கன்னு கூட கேள்விப்பட்டேன்.
ஓ
அந்த அளவு விஜய்கிட்ட போய் 2-3 துண்டு புது புது துண்டா கொடுத்துட்டு வராங்களாம்.
ஓ,
அந்த அளவு எங்களுக்கு சீட்டு போடுங்க, நாங்க உங்களுக்கு கூட்டணிக்கு வந்துருந்தோம்ட்டு.
நீங்க யாரோ திருமாவளவனை மனசுல வச்சுட்டு பேசுற மாதிரி இருக்குது.
இல்ல congress கூட போகலாங்கிறேன்.
congress சரி.
அந்த அளவு அப்படிதான் இருக்குது நிலைமை. ஏன்னா congress இன்னைக்கு வரைக்கும் இப்படி இங்க உறவாடிக்கிட்டு இருக்காங்க, அங்கேயும் துண்டு போட்டு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்றாங்க. அதனால அந்த தேர்தலை நம்ம எப்படி எதிர்கொள்றது? அதுக்கு ஆமா கடுமையான போட்டி இருக்கும்.
இல்ல, கடுமையான போட்டி தான், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆமா,
அதுக்காக ஏற்கனவே நடந்த சட்டசபை தேர்தலில் வியூகம் அமைச்சு கொடுத்தாருல நம்ம பீகார்காரரு பிரசாந்த் கிஷோர், ஐபேக், அவங்களையே மீண்டும் தொடர்பு கொண்டு ஒரு இது பண்ணலாம், கேம்பெயின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நேத்து
பிரசாந்த் கிஷோர். ஓ ஓ, ஐபேக். ஆமா, சுனில். ஆமா, சுனில் வந்து இல்லை, ஏன்னா சுனில் வந்து பண்ணாங்க. பட் சுனில் வந்து இப்ப congress உக்கு போயிட்டார்.
ஓ
கர்நாடகத்துல வந்து கிட்டத்தட்ட congress ல பொறுப்புலயே இருக்காரு அவர்.
இருக்காரு. ஆமா ஆமா ஆமா
ஆமா, இருக்கிறதுனால இப்ப நீங்க சொன்ன மாதிரி சுனிலுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, பிரசாந்த் கிஷோரை தான் மீண்டும் கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம்.
இப்போ பிரசாந்த் கிஷோர்கிட்ட பேசிட்டு 2026 ஒரு கையில் நல்ல முடிவு தான்.
நல்ல முடிவு தான் அது.
ஆமாம் ஆமாம். நான் ஏற்கனவே போன முறையே பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரசாந்த் கிஷோருடைய வியூகம் தான் வந்து பெருசாக திமுகவுக்கு வந்து
இல்ல போன தடவை இருந்த அலையும் அதுக்கான வழியை காட்டி கொடுத்தாரு அவரு, அவ்வளவுதானே தவிர
இல்லை. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக நல்லா டைட்டாக கிட்டத்தட்ட 65 66 வந்துட்டாங்கல்ல உங்களுக்கு. அவங்க கூட்டணி இல்லாமல் அவங்களே உங்களுக்கு நெருக்கமாக வந்தது.
இல்ல அதுக்கான மெயின் ரீசன் வந்து நான் என்னுடைய கணிப்புப்படி என்னன்னா, அவங்க பாமக கூட்டணியும் இந்த கொங்கு மண்டலமும் தான். இல்லைன்னா அதை ரெண்டையும் கழிச்சிட்டு பாருங்க, அதிமுக ஒண்ணும் இல்லை போன தடவை. அதனால பிரசாந்த் கிஷோருடைய வியூகமும் ஒரு கை கொடுத்தது, அந்த அளவு தான். அந்த கை கொடுத்ததுனால திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னு சொல்ல முடியாது.
இல்லை, காரணம் என்னன்னா நீங்கள் அதில் அவங்களுடைய வியூகத்திலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வேட்பாளர்கள் முதற்கொண்டு அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா 2 பேர் ஒரு தொகுதிக்கு 2 பேரை தலைமையிட்ட கொடுத்துட்றாங்க. நீங்கள் முடிவெடுத்துங்க, பட் இவருனால ப்ளஸ்ஸு, இவருனால இந்தந்த ப்ளஸ் இருக்குது, இது ரெண்டுல எது முடிவெடுங்க.
இந்த பிளஸ் ஆமா
அப்படி எடுத்ததுல ஒரு சில இதுதான் மாறினாங்க. மாறினது தோத்துது அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன, கனிமொழி ரெக்கமெண்டேஷன்ல ஒரு 2-3 வந்தாங்க. இப்போ உதயநிதி 2-3 பேரை சொன்னார். ஸோ இந்த ஒரு சூழ்நிலைகள் தான் இருந்தது. பட் பெரும்பாலும் ஐபேக் சொன்னது வந்து
ஐபேக் வந்து 2025ல இங்க வந்துற மாதிரி.
வந்துடுறாங்க. அப்போ அக்ரிமெண்ட் இப்போ போட்டால் தானே கரெக்டாக இருக்கும்.
ஆமா வந்து ஆமா அதுக்கான வேலையை ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இப்ப திமுகவில் லேட்டஸ்ட் தகவல்.
ஓ ஓ, பார்ப்போம்.